நல்லா ஒரு 20-25 நிமிஷம் ஆயிடுச்சு. டோட்டலாக ஒரு 30 மினிட்ஸ் வேக வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். Welcome to BanumathyGuru kitchen. வணக்கம். இன்றைக்கி வந்து பார்லியில் சூப்பரான ஒரு சூப் கஞ்சி எப்படி வேணால் வச்சுக்கலாம், அது பண்ண போகிறோம். அது வந்து எவ்வளோ உடம்புக்கு நல்லதுன்னு பார்லியை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ வந்து அதுக்கு முக்கியமானது வந்து ஒரு 50 கிராம் பார்லி எடுத்துகிட்டு இருக்கோம். இதை வந்து நம்ம 8 மணி நேரம் சோக் பண்ணிக்கணும். இப்போ காலையில் செய்ய போகிறோன்னா நைட்டே இதை வந்து நல்லா ஊற வச்சு வச்சுக்கணும். இந்த ஒரு 50 கிராம்ஸ் பார்லி ஏன்னா இது வந்து இப்போ நான் வந்து 8 மணி நேரம் ஊற வச்சு வச்சுக்கணும். இதுக்கு தேவையானது வெண்ணெய், சின்ன வெங்காயம், மிளகுத்தூள் வந்து லாஸ்ட்டில் போட போகிறோம். கொஞ்சோண்டு ஒரு 2-3 பல் பூண்டு போதும். ஒரு தக்காளி, ஒரு கேரட், கொஞ்சம் இஞ்சி துருவி வச்சுக்கணும். லெமன் வந்து லாஸ்ட்டில் சேர்க்கறதுக்கு கொஞ்சம் கொத்தமல்லி, புதினா. இதுக்கு வந்து நார்மல் சால்ட்டு போடுறத விட உடம்புக்கு நல்லது வந்து இந்த பிளாக் சால்ட்டோ இந்துப்போ அந்த மாதிரி சேர்க்கணும். இல்லாதவங்க உங்களுக்கு நார்மல் சால்ட் வீட்டில் இருந்து அதையே சேர்த்துக்கோங்க. லாஸ்ட்டில் வந்து கொஞ்சம் பெரிய நெல்லிக்காய் இருக்குது இல்லைங்களா, அதை வந்து கொஞ்சம் ஜூஸ் எடுத்து லாஸ்ட்டில் மிக்ஸ் பண்ணி அது வந்து சேர்க்கும் போது ரொம்ப நல்லாவும் இருக்கும், உடம்புக்கும் நல்லது. கொஞ்சம் பட்டை, 2 சிறிய துண்டு பட்டை இது வந்து வேணும். இதெல்லாம் தேவையான பொருள். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு இந்த வெங்காயத்தெல்லாம் கட் பண்ணிக்கலாம். கேரட்டையும் பொடி பொடியாக கட் பண்ணிக்கலாம். தக்காளியும் பொடி பொடியாக கட் பண்ணிக்கலாம். இந்த பூண்டை வந்து கொஞ்சம் நெசுக்கி வச்சுக்கலாம். இதெல்லாம் செஞ்சுட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி பாண்லியை வச்சுட்டு வெண்ணெயை அதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வெண்ணெய் இதில் ஆட் பண்ணிவிட்டு பட்டை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இதில் பட்டை கொஞ்சம் பூண்டு பல் நெசுக்கி இதில் சேர்த்துக்கலாம். பூண்டு பல் நெசுக்கின பூண்டு பல், அதுக்கப்புறம் துருவன இஞ்சி. இஞ்சி வந்து நல்லா சின்ன சின்னதாக துருவி வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி போட்டிருக்கேன். இப்போ போட்டாச்சு. இப்போ கொஞ்சம் சின்ன வெங்காயத்தை கட் பண்ணினதை இதில் சேர்த்துக்கலாம். சூப் வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்கும். அதில் மருத்துவ குணம் நிறைய இருக்குது பார்லியில். கொஞ்சம் பட்டை, அப்புறமா பூண்டு பல், கொஞ்சம் இஞ்சி துருவல், சின்ன வெங்காயம் இதெல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ வந்து சின்ன வெங்காயம் கொஞ்சம் வதங்கின உடனே தக்காளி சேர்த்துடலாம். தக்காளி வதங்கிட்டு இருக்கும்போதே இந்த கேரட்டையும் ஒரு கேரட் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இது கொஞ்சம் வதக்கலாம். இந்த மிளகை வந்து ஒரு டீஸ்பூன் ஆற அளவுக்கு இதை வந்து நல்லா பொடி பண்ணி வச்சுக்கலாம். லெமன் ஜூஸை புழிஞ்சு வச்சுக்கலாம். இதெல்லாம் லாஸ்ட்டில் தேவைப்படும். இதை வதக்கிட்டு கொஞ்சமாக வதக்கிடலாம். இதை வதக்கிட்டு இந்த பார்லி வந்து ஊற போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். நைட்டு அதாவது 8 மணி நேரம் ஊறின பார்லி இது நல்லா 8 to 10 மணி நேரம் இது வந்து அப்படி நல்லா சாஃப்ட் ஆகிடுச்சு பாருங்கள். இது பண்ணும்போது பஞ்சு மாதிரி இருக்குது. இந்த மாதிரி ஊறணும். ஊறின இதை வந்து இந்த இதோட நம்ம நல்லா ஒரு 5 டம்ளர் தண்ணி வச்சு இதை வந்து நம்ம அதை போட்டு வேக வைக்க போகிறோம். இப்போ இதை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், இதில் வந்து ஒரு 5 டம்ளர் தண்ணி இதில் வந்து போட்டு கொதிக்க வச்சுருக்கேன். இதில் நம்ம இந்த ஊறின பார்லி அதில் சேர்த்துடலாம். ஊறின பார்லி நல்லா கழுவி சுத்தமாக கழுவிட்டதுக்கப்புறமா தான் ஊற போட்டிருக்கேன். அதில் கொஞ்சம் அந்த மாதிரி மாவு மாதிரி கொஞ்சம் வரும். அதெல்லாம் நீட்டாக எடுத்துட்டு பார்லியை வேக போட்டாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து இதில் கொஞ்சம் கொத்தமல்லி தழைகளை போட்டுக்கலாம். இந்த வதக்கினது எல்லாமே இதில் சேர்த்துடலாம். தக்காளி, வெங்காயம், பட்டை, இஞ்சி துருவல் எல்லாம் வதக்கியிருக்கோம். அது எல்லாத்தையும் இதில் வந்து சேர்த்துடலாம். இப்போ சேர்த்தாச்சு. இதுக்கு தேவையான சால்ட்டு, நார்மல் சால்ட் இருந்தால் நார்மல் சால்ட்டு சேர்த்துக்கோங்க. பிளாக் சால்ட் இருக்கிறதுனால, இந்த சால்ட் இருக்கிறதுனால நம்ம இதுக்கு தேவையான சால்ட் இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் சேர்த்துட்டு ஒரு தேவையான பார்த்து சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு இப்போ வந்து நல்லா இதை வந்து கலக்கி கொடுத்துடலாம். இதில் வந்து பார்லி நல்லா வேகணும். இது வந்து இப்போது ஒரு தட்டு போட்டு மூடி வச்சு கொஞ்சம் நேரம் வேக விட்டுடலாம். நல்லா கரெக்டாக 1/2 an hour 30 minutes நல்லா வேக வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறமா மிக்ஸ் பண்ணுறதுக்கு நிறைய Ingredients எல்லாம் இருக்குது. இப்போ வந்து நம்ம பவுலில் இதை சர்வ் பண்ணிவிட்டு, எதுக்காக இது பெரிய பாத்திரம் வச்சோன்னா நல்லா வேகட்டும் அப்படின்றதுக்காக இப்போ வந்து நம்ம பவுலை சர்வ் பண்ணிவிட்டு இதுக்கப்புறமா வந்து சேர்க்கக்கூடிய திங்ஸ் எது எதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
இப்போது பாருங்கள், இதில் பவுலில் சேர்த்தாச்சு. இப்போ வந்து இதில் கொஞ்சம் நெல்லிக்காய் ஜூஸ் சேர்க்கலாம். நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் Optional தான், சேர்க்கும் போது நம்ம உடம்புக்கே நல்லது. அதனால நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்து வச்சுருக்கேன். நெல்லிக்காய் ஜூஸ் கொஞ்சம் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் லெமன் ஜூஸ் கொஞ்சம் சேர்த்துடலாம். இதில் இன்னொரு லெமனும் ஒரு மொத்தமாக ஒரு லெமன் இதில் சேர்த்துடலாம். லெமன் ஜூஸ் சேர்த்துட்டு கொஞ்சம் புதினா இலைகள் சேர்த்துடலாம். இதெல்லாம் வந்து சூப்புக்கு ஒரு நல்ல ஒரு விஷயம், இது நல்லாயிருக்கும். புதினா சேர்த்துட்டு கொஞ்சம் மிளகுத்தூள். இது வந்து நம்ம குடிக்கிறோம் அப்படின்னும் போது உங்களுக்கு தெரியும், மிளகுத்தூள் இதில் சேர்த்துடலாம். சூப்பரான ஒரு பார்லி சூப் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அருமையான பார்லி சூப் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இது வந்து இதில் என்ன ரொம்ப நல்ல விஷயம் அப்படின்னாக்கா, இது வந்து லேடிஸ்க்கு வரக்கூடிய மார்பக புற்றுநோயே வந்து இது கண்ட்ரோல் பண்ணுது. மெயினாக வந்து பாருங்கள், இதில் இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். அது இந்த பவுலில் சர்வ் பண்ணிவிட்டு இது வந்து நம்ம காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து இது நல்லா இது வந்து செஞ்சு சாப்பிட்டோம்னா ரொம்பவே உடம்புக்கு நல்லது. இது வந்து இப்போது இந்த சூப்பை வந்து பவுலில் சர்வ் பண்ணியாச்சு. இந்த பவுலில் சர்வ் பண்ணதுக்கு கொஞ்சமாக மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எதுக்காக இப்போ சேர்க்குறேன்னா, இந்த சூப்பை வந்து எங்கள் ஹஸ்பண்டை குடிக்க சொல்லி எப்படி இருக்குன்னு நான் கேட்க போகிறேன். நான் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக பண்ணியிருக்கேன், எல்லாருக்கும் யூஸ் ஆகணும்னு பண்ணியிருக்கேன். இது முக்கியமாக இதில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட் இருக்குது. இப்போ எங்கள் ஹஸ்பண்டை கொடுத்துட்டு அவர் குடிக்கும்போது அதை நான் சொல்ல போகிறேன். இப்போ வீடியோ நான் எடுக்கிறேன், அவர் குடிக்கட்டும். பாருங்கள், அவர் கையில் குடிச்சு டேஸ்ட் பண்ண சொன்னால் அவர் பாட்டுக்கு குடிச்சிட்டு இருக்காரு. நல்லா பசி போல இருக்கு, குடிச்சிட்டே இருக்காரு பாருங்க.
ஒரு 2-3 சாப்பிட்டா தானே எப்படி இருக்குன்னு தெரியும். ஆனால் நல்லாயிருக்கு. இது வரைக்கும் பார்லி சூப் வந்து சாப்பிட்டதில்லை. பார்லி கஞ்சியாக சாப்பிட்ருக்கோம், சூப் சாப்பிட்டதில்லை. நல்லாயிருக்கு. பார்லி சூப்பராக வெந்திருக்கு. நல்லா உப்பு காரமாக சூப்பராக இருக்குது.
எங்க இதில் வந்து ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணுன்னா, கெட்ட கொலஸ்ட்ராலை கண்ட்ரோல் பண்ணுது இது. அந்த அளவுக்கு கெட்ட கொலஸ்ட்ராலை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு நல்ல சூப் இது. வாரம் நாம் ஒரு நாள் 2 நாள் அந்த மாதிரி எடுத்துக்கும் போது நம்மளுக்கு ஒரு ஃபில்லிங்கும் இருக்கும், ஒரு சத்தான சூப் குடித்த மாதிரியும் இருக்கும். அதுக்கப்புறமா வந்து நம்மளுக்கு உடம்புல கெட்ட கொலஸ்ட்ராலை கரைக்கக்கூடியதை வந்து மாத்திரைகளாக சாப்பிட்றத விட நாம் இந்த மாதிரி ஒரு சூப் வச்சு சாப்பிடும்போது எவ்வளோ உடம்புக்கு நல்லது பார்த்தீங்களா? கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
எல்லாருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள், அவ்வளோ பிடிக்கும் எல்லாருக்கும் பார்லி கஞ்சி, பார்லி சூப். பார்லி சூப் வந்து எல்லாருக்கும் ரொம்பவே பிடிக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது சூப் வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு ஹஸ்பண்ட் சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டாரு. அவ்வளோ ஒரு ஹெல்த்தியான ஒரு பார்லி சூப் வந்து ரொம்பவே டெலிஷியஸாக இருக்குது. ப்ளஸ் வந்து பிரேக்ஃபாஸ்ட் பண்ணி சாப்பிட்டிங்கன்னா நல்ல ஒரு ஹெல்த்தி. சண்டேஸில் வந்து நீங்கள் இதை வந்து ஒரு ஈஸியாக செஞ்சு பார்க்கலாம். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இது வந்து கெட்ட கொழுப்பை குறைக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு ஹெல்த் ட்ரிங்க் சூப் வந்து இது. அது எவ்வளோ கஷ்டப்படுறோம் இல்லைங்களா, டேப்லெட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு அந்த கெட்ட கொழுப்பை கரைக்கிறதுக்காக நிறைய டேப்லெட்ஸ் எல்லாம் மாதக்கணக்கெல்லாம் எடுத்துக்கிறோம். இதை வந்து நம்ம வாரத்துக்கு 2 டைம் சாப்பிடும்போது கெட்ட கொழுப்பை இதை குறைச்சி நம்ம உடம்பை வந்து ஆரோக்கியமாக வைக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்ன்ற ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணி நோட்டிஃபிகேஷனை நான் போடக்கூடிய ரெசிபிகள்லாம் பாருங்கள். இதில் ஒரு சின்ன ரெக்வஸ்ட் என்னன்னாக்க, சில பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி திரும்பவும் அன்சப்ஸ்கிரைப் பண்ணுறாங்க. அது வந்து ரொம்பவே மனசுக்கு நம்ம இன்ட்ரெஸ்ட்டாக செய்யும்போது ஏன் அன்சப்ஸ்கிரைப் பண்ணுறாங்கன்னு எனக்கு புரியல. தயவு செஞ்சு அந்த மாதிரி பண்ணாதீங்க. 2-3 டைம் அந்த மாதிரி நடந்திருக்கு. சப்ஸ்கிரைப் இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி பண்ணுறாங்களா அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது அன்சப்ஸ்கிரைபில் கொண்டு போய் விடும்போது ரொம்பவே பேஜாராக இருக்குது. தயவு செஞ்சு யாரும் அந்த மாதிரி பண்ணாதீங்க. கண்டிப்பாக எல்லோரும் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.